Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நவராத்திரி விஜயதசமிக்கு செய்ய வேண்டிய நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு கேஸை ஆன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் போல் நெய் ஊற்றிக்கோங்க. முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. ஒரு 200 வெல்லம் போல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி நவராத்திரி 9ஆம் நாள் பார்த்திங்கன்னா விஜயாதேவி அவங்களுக்கான ரொம்ப விசேஷமான நாள், தசமி திதி இன்னைக்கு. ஸோ விஜயாதேவி அன்னைக்கான தசமி திதி, அதனால தான் நம்ம விஜயதசமி இன்றைக்கி செலிப்ரேட் பண்ணுறோம். கன்னியாகுமரியில் இருக்கிற பகவதி அம்மன் பார்த்திங்கன்னா பானாசுரனை வதம் செய்த நாள் தான் வந்து விஜயதசமி. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா கன்னியாகுமரியில் ரொம்ப விசேஷமாக இன்றைக்கி செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த விஜயதசமி பார்த்திங்கன்னா அசுரர்களை கொன்று வதம் செய்கிற பானாசுரனை வதம் செய்த நாள்னு கூட சொல்லலாம். ஸோ விஜயாதேவி அப்படின்னும் போது நமக்கு நிறைய வெற்றிகளை தரக்கூடியவங்க தான் விஜயாதேவி தாயார். ஸோ இப்போ நல்லா பார்த்திங்கன்னா முந்திரி ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை ஊற்றிப்போம். ஸோ நீங்கள் சக்கரை பொங்கல் செய்யும்போது எப்பயுமே இது மாதிரி கரைச்சி வச்சுட்டு ஊற்றுறீங்கன்னும் போது ருசி உங்களுக்கு நல்லாயிருக்கும். மண் கல்லுலாம் பார்த்திங்கன்னா வராமல் இருக்கும். பார்த்திங்கன்னா இது அரை அழாக்கு பச்சரிசி, அரை அழாக்கு பாசிப்பருப்பு நல்லா சிலிர்க்க வேக வச்சுருக்கேன். இதை நல்லா இந்த பாகு நல்லா கொதித்து வரும்போது நம்ம இதை போட்டு கிளறணும் போது சக்கரை பொங்கல் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா ருசியாக இருக்கும். ஸோ விஜயதசமியில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லோரும் வந்து புத்தகங்கள் வச்சு நம்ம நல்ல ஒரு குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஞானம் கிடைக்கணும் அப்படின்ட்டு நம்ம வேண்டிப்போம். ஸோ அவ்வளோ சிறப்புகள் கொண்டது பார்த்திங்கன்னா இந்த விஜயதசமி. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்ல வண்ண வண்ண மலர்களால் நம்ம கோலம் போடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி செய்ய வேண்டிய நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா சர்க்கரை பொங்கல். ஸோ இன்றைக்கி நம்ம சர்க்கரை பொங்கல் செய்து வச்சு கலர் கலரான நல்ல ஒரு மலர்களை வச்சு வந்து பெரிய கோலம்ஸ் போடணும். ஸோ ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா கடலை மாவில் வச்சு பறவை கோலம் போட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாமரை கோலம் போட்டோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பு, எல்லா வண்ணமான மலர்களை வச்சு பெரிய வந்து ஃபைனலாக வந்து ஒரு பெரிய கோலம் போட்டு நம்ம நவராத்திரியை கொண்டாடுறது தான்.
ஸோ கேரளா சைடில் பார்த்தீங்கன்னா ஓணம்க்கு நல்லா பெரிய கோலம் போடுறாங்க பாருங்கள். அந்த வகையான கோலம் பார்த்தீங்கன்னா இந்த விஜயதசமியில் முக்கியமாக போடுவாங்க. ஸோ இப்போ நான் சிறுபருப்பு அரை ஆழாக்கு, பச்சரிசி அரை ஆழாக்கு ரெண்டையும் நல்லா வேக வச்சுட்டு இப்போ இந்த கொதிச்சிட்டு இருக்கிற இந்த வெள்ளைப்பாகில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ நம்ம முதல் நாள்லேருந்து பார்த்திங்கன்னா கௌமாரி தேவி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாராகி, மகேஸ்வரி, துர்காதேவி, சரஸ்வதி, வாணி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு நெய்வேத்தியமும், ஒவ்வொரு நாளும் போடக்கூடிய கோலங்கள், ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு ஃபைனலாக விஜயதசமிக்கு பார்த்திங்கன்னா நமக்கு தொழிலில் ஒரு நல்ல வெற்றி கிடைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைகள் வந்து கல்வியில் மட்டும் நானும் கிடையாது, நம்ம வந்து குழந்தைங்களுக்கு இருக்க எல்லா டேலண்ட்ஸுமே வந்து நம்ம இன்னைக்கு வெளியில் கொண்டு வரணும். குழந்தைங்க வந்து எழுதுகிற புக்ஸ் மட்டும் வைக்கிறதுன்னு இல்லாமல் சில குழந்தைங்க நல்லா வரைவாங்க, சில குழந்தைங்க பார்த்திங்கன்னா நல்லா பாடுவாங்க, சில குழந்தைங்க நல்லா டான்ஸ் ஆடுவாங்க, சிலர் பார்த்திங்கன்னா நல்லா மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் நல்லா வாசிப்பாங்க. ஸோ நமக்கு பிடிச்ச விஷயங்கள் மட்டும் குழந்தைங்களுக்கு திணிக்கிறது இல்லாமல் அவங்களுக்கு விருப்பமான கலைகளை வந்து இன்னைக்கு நல்லா வந்து வித்தியாரம்பம் செய்து வைக்கிறது, விதைகளெல்லாம் ஆரம்பம் செய்து வச்சு அவங்களுக்கு கலைகளை இம்ப்ரூவ் பண்ணுறது. ஸோ அதை மாதிரி இன்றைக்கி எல்லா ஆய கலைகள் 64 நம்ம குழந்தைங்க கற்றுக்கணும் போது இன்றைக்கி வந்து துவக்கி வைக்கிறோம் போது ரொம்ப சிறப்பாக அமையும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தலை தலைன்ட்டு சக்கரை பொங்கல் ரெடியாக இருக்குது. இப்போ பார்க்குறதுக்கு தான் உங்களுக்கு தலை தலைன்னு இருக்குது. ஆனால் கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா நல்லா கெட்டியாகிடும். ஸோ இப்போ இந்த மாதிரி நம்ம சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செய்து வச்சு இன்றைக்கி சொல்ல வேண்டிய ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா, ஓம் விஜயா தேவியை வித்மஹே மகா நித்யாயை தீமஹி தன்னோ தேவி பிரச்சோதயாத். ஸோ இது மாதிரி நம்ம சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செய்து வச்சு இந்த ஸ்லோகத்தை நம்ம 3 தடவை நம்ம சொல்கிறோன்னும் போது நம்ம குழந்தைங்களுக்கு பார்த்தா நல்ல ஒரு ஞானம் கிடைக்கும். இந்த ஸ்லோகம் நம்ம சொல்கிறதோட குழந்தைங்கள உட்கார வச்சு நெய்வேத்தியம் செய்து வச்சுட்டு சொல்கிறோன்னும் போது அவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஞானம் கிடைக்கும். ஸோ நம்ம சொல்கிறதோட இன்றைக்கி இந்த ஸ்லோகத்தை குழந்தைங்களை சொல்ல வைக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதை மாதிரி நீங்கள் சொல்ல வைங்க. சர்வமங்கள மங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகி சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே.